தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாம் ஆண்டு துவக்க விழா தமிழக வெற்றிக் கழக கொள்கை பரப்பு அணி மேற்கு மாவட்ட கொள்கை பரப்பு அணி சார்பாக பல்வேறு இடங்களில் குதூகலமாக கொண்டாடப்பட்டது. முதலாவதாக பெண்ணாகரம் பேருந்து நிலையத்தில் பெண்ணாகரம் ஒன்றிய செயலாளர் திரு ரஞ்சித்குமார் அவர்கள் தலைமையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் விழா பட்டாசு வெடித்து முழக்கங்கள் முழங்க சிறப்பாக கொண்டாடப்பட்டது.
தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், இரண்டாவது ஆண்டில் தலையெடுத்து வைக்கும் தமிழக வெற்றி கழகம், தங்க தலைவர் தளபதி, தலைவர் தளபதி, நாளைய முதல்வர் தளபதி, நாளைய தீர்ப்பு தளபதி, தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம்.
அதன் பிறகு ஊர்வலமாக புறப்பட்ட மேற்கு மாவட்ட கொள்கை பரப்பு அணியினர்
வாகை வாகை பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் இதோ, அறத்தோடு வாழும் குலத்தோன் இதோ, தமிழ் தாயின் பிள்ளை தலைச்சன் இதோ, உழைக்கும் இனத்தின் விளைச்சல் இதோ.
பி அக்ரஹாரம் பேருந்து நிலையத்தில் சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிகழ்வில் பொதுமக்களுக்கு விலையில்லா உணவுகள் வழங்கி அத்துடன் தமிழக வெற்றிக் கழகத்தின் கொள்கைகளை பற்றி பொதுமக்களுக்கு எடுத்துரைத்து சிறப்பாக நடந்தேறிய இந்த விவா இந்த நிகழ்ச்சியினை பொதுமக்கள் உன்னிப்பாக உற்று நோக்கினர்.
தமிழக வெற்றி கழகம் ஆரம்பித்து ஓர் ஆண்டுகள் நிறைவு பெற்றதை ஒட்டி இரண்டாம் ஆண்டு துவக்க விழாவிற்காக பி அக்ரஹாரம் பேருந்து நிலையத்தில் தமிழக வெற்றி கழக தோழர்கள் தருமபுரி மாவட்ட தருமபுரி மேற்கு மாவட்ட கொள்கை பரப்பு அணி சார்பாக இங்கே குழுமியிருக்கிறோம். இந்த நிகழ்விற்கு தமிழக வெற்றி கழக தோழர்கள் இங்கே அணி திரண்டிருக்கிறார்கள். நிகழ்வின் சிறப்பாக சிற்றுண்டி தோழர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு வழங்கவிருக்கிறார்கள். தமிழக வெற்றி கழகம் பத்தோட பதினொன்னு அத்தோட இது ஒண்ணு அப்படின்னு ஆரம்பிச்சு மூணு அமாவாசைக்கு தாங்காதுன்னு சொல்லி இன்னைக்கு ஒரு வருடம் கலந்து கிட்டத்தட்ட பன்னிரண்டு அமாவாசைகளை கடந்து விட்டது. பல அமாவாசைகளுக்கு, அரசியலில் அமாவாசைகளுக்கு மிகப்பெரிய பேரிடியாகவும் இருந்து கொண்டிருக்கிறது.
பனையூரிலே தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி அவர்கள் சென்ற பிறகு அவருடைய அரசியல் எழுச்சி எப்படி இருக்கும், அவருடைய அரசியல் பயணம் எப்படி இருக்கும் என்பதற்கான அடித்தளம் அமைத்து விட்டு சென்றார். இன்னும் மக்களை சந்திக்கவில்லை. கட்சி பேரை தான் அறிவிச்சீங்கன்னாங்க. போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இதே தேதியில பிப்ரவரி ரெண்டாம் தேதி கட்சி பேரை வந்துட்டு வெறும் இதுல பேப்பர்ல அறிவிக்கிறார், யா லெட்டர் பேர் கட்சி மாதிரி அறிவிக்கிறாருன்னாங்க. இதெல்லாம் போய் தேருமான்னு கட்சி கொள்கையை அறிவிக்கலன்னாங்க, கட்சி கொடியை அறிவிக்கலன்னாங்க, மாநாடு நடத்தலன்னாங்க, மக்களை சந்திக்கலன்னாங்க. இன்னும் ஒன்னே ஒண்ணுதான் தளபதி பண்ணல, பிரஸ் மீட் வைக்கல. தளபதியினுடைய பிரஸ் மீட் தமிழ்நாட்டின் தலையெழுத்தை மாற்றக்கூடிய பிரஸ் மீட்டா இருக்கும். அப்படிப்பட்ட தமிழகத்தின் தலையெழுத்தை மாற்றக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாம் ஆண்டு துவக்க விழாவிற்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வருக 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 என வரவேற்கிறோம்.
தோன்றின் புகழோடு தோன்றுக, அஃதில்லார் தோன்றலின் தோன்றாமை நன்று என்ற கோட்பாக்கு இணங்க வான்புகழ் வள்ளுவன் வகுத்து கொடுத்த அந்த கோட்பாவின் அந்த கோட்பாவுக்கு இணங்க தான் எடுத்துக்கொண்ட துறையில் மிகப்பெரிய சாதனையை செய்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அதற்கு பிறகாக தளபதி. தளபதிக்கு பிறகாக இந்த இடத்தை ஒருவர் நிரப்ப முடியும் என்றால் நிரப்பவே முடியாது. எப்படி தான் எடுத்துக்கொண்ட சினிமா துறையில் தளபதி மாபெரும் நட்சத்திரமாக திகழ்ந்தாரோ அதே போல் தான் எடுத்துக்கொண்ட இந்த அரசியல் பயணத்தில் நோ லுக்கிங் பேக் என்ற கருத்தோடு வெற்றி கழகம் தளபதி, தமிழகத்தின் எழுச்சி நாயகன், தமிழகத்தின் விடுதலை
மற்றும் கழக உறுப்பினர்கள், கழக பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் வருக வருக என எனது வருகையை தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்கள் சுமார் அண்ணா சொன்ன மாதிரி இந்த அமாவாசை தாங்கும் அந்த அமாவாசை தாங்கும் தள்ளி தள்ளி போட்டோம். எங்க கட்சியோட இது ஒரு வருஷம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நெஞ்ச தொட்டு சொல்லிக்கிறோம். ஒரு வருஷம் முடிஞ்சு ரெண்டாவது வருஷம் காலடி எடுத்து வச்சிருக்கோம். இப்பவே சில பல மாற்றங்களை நாங்கள் கொண்டு வந்துட்டு தான் இருக்கோம். இதே மாதிரி இரண்டாவது வருடம் இன்னும் சில பல மாற்றங்களை கொண்டு வர நாங்கள் ரெடியா இருக்கோம். உங்களுடைய ஒத்துழைப்பும் ஆதரவும் எப்பவுமே தமிழக வெற்றி கழகத்துக்கு இருந்தா நாங்கள் மேன்மேலும் மாற்றத்தை கொண்டு வரோம் என்று தளபதியை வணங்கி கொண்டு நாங்கள் உறுதி கொள்கிறோம். தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுங்க. இப்போ இருக்கிறத விட சிறப்பான மாற்றத்தை நாங்கள் ஏற்படுத்துவோம். எல்லாரும் சேர்ந்து செயல்படுவோம். அடுத்து இருபத்தி ஆறு நம்ம கையில தான், நம்ம ஆட்சி தான். மற்றதை செயல்ல காட்டுவோம். நாங்கள் சொல்லில காட்டுறவங்க கிடையாது, செயல்ல காட்டுறவங்க. எல்லாருக்கும் நன்றி. வாழ்ந்தாலும் சரி, வீழ்ந்தாலும் சரி, தமிழக வெற்றி கழகத்தின் விருதுகளாகவே வாழ்வோம், விருதுகளாகவே வீழ்வோம். நன்றி.
கொள்கை பல பேர் இழிவாக பேசிக் கொண்டிருந்தார்கள். அதெல்லாம் எழுச்சியாக மாற்றும் என்று தளபதி உறுதியளி உறுதியளித்துள்ளார். அவருடைய வழியில் நாங்கள் எப்பொழுதும் பயணிப்போம். பயணம் சாதாரணமாக இருக்காது, வெற்றி பாதையை நோக்கி இருக்கும். ஒவ்வொரு ஒவ்வொரு வெற்றி பாதையும் ஒவ்வொரு இடிகளாக மாறும், படிகளாக மாறும். இதை நாங்கள் தளபதியின் காணிக்கையாக அர்ப்பணிப்போம். தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம்.
அதன் பிறகு அங்கிருந்து புறப்பட்ட கொள்கை பரப்பு அணியினர் ஏறுபள்ளியில் உள்ள ஹெர்பல்ஸ் சில்ட்ரன்ஸ் ஹோம் குழந்தைகளுக்கு தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை தலைவர் காமராஜர் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு பற்றி சிறிய உரையினை ஆற்றி.
தீப்பந்தம் எடுத்து தீண்டாமை கொடுத்து இதுதான் என் கருத்து, அடி உதை கலந்து வச்சு விடிய விடிய விருந்து வச்சா போக்கிரி பொங்கல். இந்த மாதிரி ஒவ்வொரு பாட்டுமே குழந்தைகளுக்கு பிடிச்ச மாதிரி எளிமையா சொல்லியிருப்பாரு. அதுல இருக்கக்கூடிய கருத்துக்கள் வந்து சேரி இல்லாத ஊருக்குள்ள பிறக்க வேணும் தேவர் இல்லையா? இன்னைக்கு சுதந்திரம் வாங்கி எழுபத்தைந்து ஆண்டுகள் ஆகி போச்சு, இன்னைக்கும் சேரி இருக்கு. சுதந்திரம் வாங்கி எழுபத்தைந்து ஆண்டுகள் ஆகி போச்சு, இன்றைக்கும் உங்களை போன்ற கைவிடப்பட்ட குழந்தைகள் இருக்காங்க இல்லையா? கர்ம வீரர் காமராஜர் தெரியுமா? தெரியுமா? அவர் யாரு? படிக்காத, ஏன் அவர் படிக்காத மேதை இல்லை? படிக்காம படிக்க படிக்க வச்சார், அது நல்லவர்னு சொல்லலாம். அவர் படிக்கல, படிக்க வச்சார் நல்லவர்னு சொல்லலாம். ஏன் மேதைன்னு சொல்றோம்? உங்க தாத்தா பேர் யாருக்கா ஞாபகம் இருக்கா? இருக்கா? பேர் என்ன? சாமி குட்டியா? அவங்க அவங்க தாத்தா பேரு தாமஸ். அவர் என்ன படிச்சிருக்காரு? உங்க தாத்தா டாக்டரா? உங்க தாத்தா டாக்டர் படிச்சிருக்காரா? சரி, அப்பா எத்தனை தா எத்தனை பேரோட தாத்தா டாக்டர் படிச்சிருக்காங்க? கைத்தூள். மீதி தாத்தா என்ன? விவசாயம் செஞ்சாங்க. என்ன படிச்சிருக்காங்க? அப்பா கொஞ்சம் படிச்சிருப்பாரா? ஒரு எட்டாவது பத்தாவது இல்லையா? நீங்க டபுள் டிகிரி ட்ரிபிள் டிகிரி இல்லையா? இது எப்படி நடந்தது? இதை நிகழ்த்தி காட்டியவர் தான் கர்ம வீரர் காமராஜர். அதனால்தான் அவர் படிக்காத மேதை. படிக்காதவர் தான் இந்த பிள்ளைங்க படிக்காத நானே இவ்வளவு செய்யறேன்னு, என் பிள்ளைங்க எல்லாம் படிச்சா எவ்வளவு செய்யும் அப்படின்ட்டு பிச்சை எடுத்தாவது படிக்க வைக்கிறேன்னு சொன்னார். என்ன சொன்னாரு? பிச்சை எடுத்தாவது படிக்க வைக்கிறேன்னு சொன்னார். இன்னைக்கு காலை உணவு திட்டம், மதிய உணவு திட்டம், சத்துணவு திட்டம், ஒவ்வொருத்தரும் உணவு கொண்டு வந்தாங்க. எதுக்கு? சாப்பிட்டு தூங்குறதுக்கா? படிக்கணும். உன்ட்ட நிலம் இருந்தா புடிங்கிவாங்க, காசு இருந்தா புடிங்கிவாங்க. உன் படிப்ப தம்பி பேர் மணிவேல், மணிவேல் ஐஏஎஸ் நான் வச்சுக்க, யாராவது உன் சட்டையை கூட பிடிச்சி தெரிஞ்சிடும் உனக்கு ஐஏஎஸ் பண்றது பணத்தை கொடுக்க முடியுமா? அப்புறம் படிப்பு எவ்வளவு பெரிய சொத்து. இது யார் கண்டுபிடிச்சாரு? காமராஜர் கண்டுபிடிச்சாரு. யார் சொன்னாரு? பெரியார் சொன்னாரு. படிக்கடா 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 யார் சொன்னாரு? பெரியார் சொன்னாரு. நடைமுறைப்படுத்தியவர் காமராஜர். அவர் காலத்துல அவர் வந்து முதலமைச்சர் ஆயிட்டாரு. இதே மாதிரி ஒரு ஏழு மணி மாதிரி ஒரு ஊருக்குள்ள அவர் கார் போகுது. போகும்போது இவர் வந்து பள்ளிக்கூடம்லாம் ஃப்ரீ, அதுக்கு முன்னாடி காசு, ஸ்கூலுக்கு போனோம்னா காசு கொடுக்கணும். அப்போ இப்ப காசு வாங்குற ஸ்கூல் வேற. அன்னைக்கு காசு கொடுத்து ஸ்கூலுக்கு போகும்போது நிறைய பிள்ளைங்க இலவச பள்ளிக்கூடத்தை கொண்டு வந்தாரு. ரோட்ல போயிட்டு இருந்தாலும் பார்த்தா ரெண்டு பேர் மாடு மேய்ச்சிருக்கிறான் ஸ்கூல் பசங்க. ஏன்டா நிறுத்துறா வண்டி நிறுத்து தம்பி, ஏன்ப்பா பார்ப்பாங்க. நம்ம மணிகள் மாதிரியும் உன் பேர் என்னப்பா நிழல் மாதிரி ரெண்டு பேரும் வந்து நிற்கிறாங்க. அவங்களும் தெரியுதோ என்ன அப்படின்ட்டு போறாங்க. அந்த காருக்கு முதலமைச்சர் முதலமைச்சர் அவனுக்கு என்ன தெரியும் முதலமைச்சர், எவனா காரில் வரான் அப்படின்ட்டு அவன் ஏப்பா ஸ்கூலுக்கு போறியா? போறேன். ஸ்கூல் தெரியுதாங்க? தெரியுதான். அப்புறம் ஏன் போக மாட்டேன்றாரு? ஸ்கூலுக்கு போனா சாப்பாடு நம்ம ஒப்பனா போடுவான். யார் முதலமைச்சர் கேட்டா நம்ம நிரஞ்சனம் மணிகள் மாதிரி கேட்கறாங்க. ஒரு முதலமைச்சருக்கு எவ்வளவு கோபம் வரும்? இப்ப இருக்கிறவங்க தான் இந்த பக்கம் பத்து காரு, அந்த பக்கம் பத்து காரு, உய் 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 இந்த போன வர மாதிரி. முதலமைச்சருக்கு எளிமையா சிரிச்சாராம். சிரிச்சுட்டு சொன்னாராம், ஆமாப்பா அதுக்கு அந்த ஐஏஎஸ் இருக்கிறாங்க கூட அவர் அசிஸ்டன்ட் ஒரு முதலமைச்சர் இப்படி பேசுறாங்க. டேய் நான் முதலமைச்சர் கலந்து அவனுக்கு என்னடா தெரியும், அந்த லட்சத்துல நம்ம அரசாங்கம் இருக்கு. முதல்ல இதுக்கு ஒரு வழி பண்ணணும்னா அங்கிருந்து போயிட்டு மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தாரு. என்ன திட்டம்? மதிய உணவு திட்டம். படிக்காதவர் எனக்கு இந்த திட்டம் வேணுன்றாரு. அங்க இருக்கிற ஐஏஎஸ் செக்ரட்டரி சொல்றாங்க, இந்த திட்டம் எல்லாம் செல்லாதுலையா, எக்கச்சக்கமான செலவாகும், நம்மளால தாக்கு பிடிக்க முடியாது. இதை சொல்றதுக்காக உன்னை ஐஏஎஸ் படிக்க வச்சேன், இது சொல்றதுக்காக படிச்சு உன்னை வேலைக்கு வச்சேன், எனக்கு தெரியாத திட்டம் போட்டு வந்து மதிய உணவு திட்டத்தை கொடுத்து அது சத்துணவு திட்டமா மாறி இன்னைக்கு காலை உணவு திட்டமா பாட புத்தகம் சைக்கிள் அத்தனை இலவசமா கொடுத்து படி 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 படின்னு சொல்றது எதுக்கு? எதுக்கு? தமிழர்களுடைய தலையெழுத்தை நீங்க மாத்துவீங்கன்றது. நம்ம மணிவேல் பாரு ஐஏஎஸ் மாதிரி இருக்கிறோம். பாப்போம் பேர் அவரு சொன்னாரு, பெரியாரை படி, அம்பேத்கரை படி, காமராஜரை படி, இல்லையா? படிக்கிறது எதுக்கு? நாளைக்கு வரலாறு படைப்பதற்காக. நாளைக்கு பேசணும், ஒவ்வொருத்தரும் பேசணும், இந்த பள்ளிக்கூடத்துல பேசணும், எல்லாரும் வரலாறு படைக்கணும். அதனால தளபதி வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சிக்கு வராரு. நம்முடைய கஷ்டங்கள் எல்லாம் போக்க போறாரு.
அதன் பிறகு தமிழக வெற்றி கழகம் துவங்கப்பட்டதின் நோக்கத்தையும் எடுத்துரைத்து உணவு மற்றும் நோட்டு புத்தகங்கள் குழந்தைகளுக்கு வழங்கப்பட்டது. ஒவ்வொரு குழந்தைகளும் மிகவும் ஆர்வமாகவும் மிகவும் சிறப்பாகவும் மிகவும் பூரிப்புடனும் இந்த நிகழ்வில் பங்கேற்றார்கள். பல்வேறு ஆசிரியர்கள், பொதுமக்கள் மற்றும் தமிழக வெற்றி கழக அனைத்து நிர்வாகிகள் மற்றும் தோழர்கள் பங்கேற்று இந்த நிகழ்வினை சிறப்புற அமைத்து கொடுத்தனர். நிகழ்ச்சி மிகவும் சிறப்பாக இருந்தது. தொடர்ந்து இது போன்ற நிகழ்வுகளை முன்னெடுக்க தமிழக வெற்றிக் கழகம் வெற்றிக் கழகத்தினுடைய கொள்கை பரப்பு மேற்கு மாவட்ட அணி முனைப்போடு செயல்பட்டு கொண்டிருக்கிறது.